வாங்க, வணக்கம். I am Vellingiri, proprietor of Maheswari Engineering Industries. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து ஒரு STAINLESS STEEL thulasi madam வைக்கக்கூடிய ஸ்டாண்டு. இவருங்க, இது ஒரு அடி நீளம், ஒரு அடி அகலம், அரை அடி உயரம் வச்சிருக்கிறது. இது வந்து இன்னர் ஷீட்டிங்கில் லெக் புஷ் போட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு மாடல் வந்து வந்து ஒரு அடி நீளம், ஒரு அடி அகலம், முக்கால் அடி உயரம், ஒன்பது இன்ச்சு. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல் இது பண்ணியிருக்கோம். இது வந்து இன்னர் ஷீட்டிங் லெக் புஷ் ரொம்ப நாளைக்கு வரும். அப்புறம் வந்து இது grade material, three nought four grade material. தண்ணி பட்டால் எந்த காலத்துலேயும் துருப்பேறாது. இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆனாலும் துருப்பேறாது. எப்போது தேவைன்னா திண்ணூறு போட்டு தொடச்சோம்னா பல பலன்னு ஆயிரும். அப்போ இது மேலே வந்து ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ வெயிட் வச்சாலும் தாங்கும். ஒரு அற்புதமான ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் துளசி மாடம் வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு. இது எங்களோட யூடியூப் நேமும் Maheswari Engineering இண்டஸ்ட்ரீஸ் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இல்லை எம்எஸ் ஃபேப்ரிகேஷனில் என்ன வே வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வேணுமோ பாருங்கள். எங்கள் டியூ யூடியூப் பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.